நேரத்தை ரொம்ப வீணடிக்கிற குழந்தைங்களா நீங்கள்? போச்சு போங்க. உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு கிராமத்தில் அப்துல் அப்படின்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். யாராவது படிக்க சொன்னால் நான் அப்புறம் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான். அவனுடைய அம்மாவும் அடிக்கடி நேரத்தை மதிச்சு நடடா அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்க. ஆனால் அப்துல் அதெல்லாம் கவனிக்காமல் விளையாட போயிடுவான். ஒரு நாளைக்கு பள்ளியில் அவனுடைய டீச்சரு ஒரு போட்டி வச்சாங்க. வீட்டு பாடம் முடிக்கிறவங்களுக்கெல்லாம் பரிசுன்னு சொன்னாங்க. அப்துல் அதெல்லாம் கண்டுக்காமல் விளையாட போயிட்டான். வீட்டு பாடம் செய்யலை. மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டு பாடத்தை முடிச்சுட்டு வந்து பரிசு வாங்கினாங்க. அதை பார்த்த அப்துல் ரொம்ப வருத்தம் அடைஞ்சான். அன்னைக்கு மாலையில இருந்து அவன் வீட்டில் அமைதியாக அமர்ந்து படிக்க தொடங்கினான். தினமும் நேரத்துக்கு வீட்டு பாடத்தை செய்கிற பழக்கத்தை வளர்த்தான். சில நாட்கள் கழிஞ்சிச்சு. அவனுடைய ஆசிரியர் அவனை பாராட்டினாங்க. அப்துல் மிகவும் சந்தோஷமானான். விளையாட்டுக்கு நேரம் கொடுக்கணும், ஆனால் கடமைக்கு தான் முன்னுரிமை தரணும் அப்படின்னு அப்துல் உணர்ந்தான். இதுலேருந்து நமக்கு புரியுற என்ன தெரியுமா குழந்தைகளே? நேரத்தை மதித்து கடமைகளை செய்தால் வெற்றி தானாகவே வரும்.